தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தொகுதி 4க்கான போட்டித் தேர்வில் முக்கியமான பகுதியான வேர்ச்சொற்களை கண்டறிவது குறித்து நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்னொரு வகையான வினா வேர்ச்சொற்களை வைத்து ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துவிட்டு அதை ஒரு வினைமுற்றாக மாற்று, ஒரு வேர்ச்சொல்லை தந்துவிட்டு அதை வினையால் அணையும் பெயராக மாற்றுதல். ஒரு வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று வடிவம், வினையெச்ச வடிவம், பெயரெச்ச வடிவம், வினையால் அணையும் பெயர் வடிவம், தொழிற்பெயர் வடிவம் என்பவற்றை தேர்வு செய்வதாக அமைகிற வினாக்கள் அடிக்கடி கேட்கப்படுகிற வினாக்கள். பல நேரங்களில் ஒரு 3 அல்லது 4 வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அந்த அளவில் இந்த பகுதியும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக மாறுகிறது. ஒரு வேர்ச்சொல்லை தந்துருவாங்க. ஒரு வேர்ச்சொல், இப்போ நட அப்படின்னு ஒரு வேர்ச்சொல், இல்லை இன்னும் கொஞ்சம் சிரமமான ஒன்று வச்சுக்கலாம், நில் அப்படின்னு ஒரு வேர்ச்சொல் வச்சுக்கலாம். நில் என்கிற வேர்ச்சொல். இந்த நில் என்கிற வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதை நம்மளுக்கு ஒரு வினைமுற்றாக எப்படி மாத்துறது, அல்லது அந்த நில் என்கிற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வடிவம் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கொள்குறி வகையாக அமைந்த 4 விடைகளை நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது அப்ஜெக்டிவ் டைப்ல 4 ஆன்சர்ஸ் இருக்கும் நமக்கு. நில் என்கிற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வடிவம் என்ன? வினைமுற்றுன்னா தெரியும், முற்று பெற்ற வினை. அப்ப நின்றான் அல்லது நின்றாள், நின்றார், நிற்பான், இந்த மாதிரி முற்று பெற்ற வினை தான் இந்த வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று வடிவமாக இருக்க முடியும். வினை முற்று மாதிரியே வினை எச்சமும் கேட்பாங்க. வினை எச்சம், எச்சம்னா என்ன? முற்று பெறாத வினைச்சொல்லுக்கு பேர் தான் எச்சம்னு பேர். பின்னாடி எதையாவது போட்டாதான் நிறைவு பெறணும், முழுமை பெறணும், அதுக்கு பேர் தான் எச்சம்னு பேர். பின்னாடி ஒரு வினை சொல்லை போட்டால் அப்பதான் நிறைவு பெறுதுன்னா அதுக்கு பேர் வினை எச்சம்னு பேர். பின்னாடி ஒரு பெயர் சொல்லை போட்டு நிறைவு பெறுதுன்னா அதுக்கு பேர் பெயரெச்சம்னு பேர். இப்ப நில்ல எப்படி போடணும்? நின்றாள், நின்றான்னா வினைமுற்று. நின்று, ஏன் நின்ற போடக்கூடாது? நின்று பேசினாள், நின்று வந்தாள், நின்று போனது, நின்று போனான், நின்று விட்டான், விட்டான், போனான், வந்தது, போனது, எல்லாம் வினை சொற்கள். அப்ப அதனால இதுக்கு பேர் வினையெச்சம்னு பேர். இன்னொன்னு என்னன்னா, ஊல முடிஞ்சா வினையெச்சம், நின்று, ஊலையும் ஈலையும் முடிஞ்சா வினையெச்சம். அடுத்தது பெயரெச்ச வடிவமாக கேட்கலாம்.
தேர்வுல வினாக்கள் எப்படி இருக்கும்னா இப்படிதான் இருக்கும். நில் என்கிற வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் அப்படின்னு கொடுத்துருக்கும். பெயரெச்சம்னா என்ன? பெயரை கொண்டு முடியும் எச்சம். நின்ற, நின்ற பேருந்து, நின்ற மனிதன், நின்ற நிகழ்ச்சி, நின்ற காட்சி. காட்சி, மனிதன், பேருந்து எல்லாம் பெயர் சொல். அதனால இதுக்கு பேர் பெயரெச்சம்னு பேர். அதுக்கப்புறமா வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம். அப்புறமா என்ன கேட்குறாங்க அடிக்கடி அப்படின்னா தொழிற்பெயர் கேட்குறாங்க. தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்ன? ஒன்றன் தொழிலின் பெயர், தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர். ஒரு செயல்பாட்டை குறிக்கணும். நில் அப்படின்னா நின்றான்லாம் இல்லை, நிற்றல், நிற்றல். வாழ்னா வாழ்தல், ஓடுனா ஓடுதல், தொழிற்பெயர். அப்புறம் ரொம்ப முக்கியமா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா என்ன? வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர். அந்த பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு வகுப்புல இருக்கான், ஒரு பையன் சத்தம் போட்டே இருக்கான். யார் பேசுனது கேட்குறேன். யார் பேசுனது? குமாருங்கிறாங்க. குமார் வெளியே போ அப்படிங்கிறான். வெளில போகிறான். யார் பேசியவன்? குமார். குமார் வெளியே போ. குமார் வெளியே போயாச்சு. அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்றேன்? பேசியவன் வெளியே போ அப்படிங்கிறேன். இப்பயும் குமார் தான் வெளியில போறான். நான் குமாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. பேசியவன் வெளியே போன்னு சொன்னா குமார் வெளியில போறான். பேசுதல், பேசு என்கிற வேர்ச்சொல், அதோட வடிவம் தான் என்ன? பேசியவன். ஒரு வினைச்சொல்லே பெயர் சொல்லினுடைய தன்மையை ஏற்று செயல்படுது. அதனால அதுக்கு பேர் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பேர். அப்ப இதுக்கு என்ன சொல்லலாம்? நில்லுக்கு என்ன? நின்றான் போடலாமா? போட முடியாது. நின்ற போடலாமா? போட முடியாது. நின்றவன், நின்றவள், நிற்பவள். ஒரு ஆளை குறிக்கணும். நின்றவன். இப்படிதான் இருக்கணும். இது ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. இன்னொரு சொல்ல நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு சொல்ல எடுத்துக்கலாம். கண் அப்படின்னு ஒரு கான் வச்சுக்கலாம். கான் வந்து வேர்ச்சொல் நமக்கு தெரியும். இது கட்டளையாக இருக்கிறது. இப்போ இதுக்கு என்ன எழுத போறோம்? வினைமுற்று. வினைமுற்று என்ன சொல்லுங்க? கண்டாள், கண்டான், கண்டார்.
அதுக்கு அப்படியே வினை எச்சம் சொல்லுங்க. வினை எச்சம் கண்டவா, கண்டு, ஊல முடியணும், இல்லாட்டி ஈல முடியணும். அதான் வினை எச்சமா இருக்கும். கண்டு களித்தான், கண்டு மகிழ்ந்தான், கண்டு வந்தான், கண்டு அழுதான். பின்னாடி வந்து வினை சொற்கள் வருது. அப்புறம் பாருங்க பெயரெச்சம். கண்ட பெயரெச்சம் என்ன? கண்ட காட்சி, கண்ட கனவு. ஸோ காட்சி, கனவு, இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் என்னங்க? பெயர் சொல். அதனால பெயரெச்சம். கண்ட மனிதன் இப்படி வரும். அப்புறம் ஒரு தொழிற்பெயர். கான் இருக்கா? காணல், மூணு சொல்லி போடணும். காணல் நீர், அது இல்லை, காணல், இல்லாட்டி காணுதல், இல்லாட்டி காட்சி. காட்சி தல் அல் அதில் முடிஞ்ச தொழிற்பெயர். அப்படி இல்லாமையும் தொழிற்பெயர் இருக்கு. காட்சி இது தொழிற்பெயர் தான். சிரித்தல் தொழிற்பெயர், சிரிப்பு அதுவும் தொழிற்பெயர் தான். அழுதல் தொழிற்பெயர், அழுகையும் தொழிற்பெயர் தான். அது மாதிரி காட்சி, காணுதல், அதுக்கு பதிலாக காட்சி, காணுதல், காணல், அதுக்கு பதிலாக காட்சின்னு நமக்கு தொழிற்பெயர் தெரியணும். அப்புறம் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் எப்படி சொல்லலாம்? கண்டவர், கண்டவன், கண்டவள். ஒரு செயலை செஞ்சது யாரு, இந்த செயலை செஞ்சது யாரு, அதோட சேர்ந்து வருது கண்டவன். இப்படிதான் தேர்வுல இது அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு பகுதி. எப்படி வேர்ச்சொற்களை கண்டறிவது மிக முக்கியமான பகுதியோ அது போலவே வேர்ச்சொற்களை தந்து வினைமுற்றாக, வினையெச்சமாக, பெயரெச்சமாக, தொழிற்பெயராக, வினையாளனை பெயராக மாற்றி அதனுடைய வடிவத்தை தேர்வு செய்வது கொடுக்கப்பட்ட வினாத்தாளில் என்பதாக இந்த வினாக்கள் அமைந்திருக்கும். இந்த வினாக்கள் வந்து சில நேரங்களில் தான் 1, 2. நான் பல நேரங்களில் வினாத்தாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் 4-5 வினாக்களை பார்த்திருப்பீர்கள். ரொம்ப ஒரு எளிமையான பகுதி. நீங்கள் என்ன பண்ணணும்னா பழைய வினாத்தாட்களை, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற போட்டித் தேர்வுகளுக்கான வினாத்தாள்கள், ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்வுகளுக்கான வினாத்தாள்களை கண்டறிந்து அதில் தரப்பட்டிருக்கிற இது போன்ற வினாக்களில் பயிற்சி செய்தால் உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். மிக இலகுவாக தேர்வுக்கு படிப்பதற்கான ஆர்வமும், இத்தனை வினாக்களுக்கு நம்மால் எளிதாக விடையளிக்க முடிகிறதே என்கிற ஒரு உத்வேகமும் உங்களுக்குள்ளே பிறக்கும். அது சிறந்த வெற்றிக்காக உங்களை அழைத்துச் செல்லும். வேர்ச்சொற்களைப் போலவே வேர்ச்சொற்களின் பல்வேறு வடிவங்களையும், வேர்ச்சொல்லிலிருந்து பல்வேறு வடிவங்களாக சொற்களை மாற்றுவது குறித்தும் நீங்கள் நன்றாக பயிற்சி பெற வேண்டும். வணக்கம், நன்றி.